வந்தே மாதரம். கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் பண்டிதை அஸ்லாம்பிகை அம்மையார், காந்திமதி ராமசாமி அம்மா, மருத்துவர் ஸ்ரீனிவாசன் ஐயா, நீலகண்டன் துரைசாமி ஐயா ஆகும். பண்டிதை அஸ்லாம்பிகை அம்மையாரை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருக்கோவிலூர் ஆகும். இவர் சமூக சீர்திருத்தவாதியாக, பத்திரிகையாளராக, எழுத்தாளராக பயணித்திருக்கிறார். சட்டமறுப்பு இயக்க போராட்டத்தில் இவர் பங்கேற்றிருக்கிறார். தீண்டாமை ஒழிப்பு இயக்க போராட்டத்திலும் இவர் பங்கேற்றிருக்கிறார். சுதேசமித்திரன் பத்திரிகையில் இவர் பல தொடர்கதைகளை எழுதியிருக்கிறார். காந்தி புராணம் என்ற தலைப்பில் மூவாயிரம் பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார். திலகர் மான்மியம் என்ற தலைப்பில் நானூற்றி பதினைந்து பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார். ஜூலை பதினாறு இவர் அவதரித்த தினமாகும். காந்திமதி ராமசாமி அம்மாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் பர்மா ஆகும். இவரின் பூர்வீகம் ராமநாதபுரம் ஆகும். இவரின் பனிரெண்டு வயதிலேயே வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவில் தம்மை இணைத்துக் கொள்கிறார். முருகர் வேடம் அணிந்து கொண்டு பொதுமக்களிடம் இந்திய தேசிய இராணுவத்திற்காக நிதியினை இவர் சேகரித்திருக்கிறார். ஜூலை பதினேழு இவரின் நினைவு தினமாகும். மருத்துவர் ஸ்ரீனிவாசன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் காஞ்சிபுரமாகும். இவர் மருத்துவராக பொதுமக்களுக்கு பல சேவைகளை புரிந்திருக்கிறார். அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் தம்மை இணைத்து கொண்டு அந்நியர்களுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களில் இவர் பங்கு பெற்றிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதல் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்று மக்கள் சேவையாற்றியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தலைவராகவும் பொறுப்பேற்று இவர் மக்கள் சேவையாற்றியிருக்கிறார். காங்கிரஸில் இவ்வாறு பல்வேறு பொறுப்புகளில் இருந்து கொண்டு அவர் அந்நியர்களுக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களில் பங்கு பெற்று பலமுறை சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை இருபது இவர் அவதரித்த தினமாகும். நீலகண்டன் துரைசாமி ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் மதுரையாகும். இவரின் தந்தையான துரைசாமி ஐயா அவர்கள் வழக்கறிஞராக பணிபுரிந்தவர். தேசபக்தர்களுக்காக நீதிமன்றத்தில் வாதாடி பல்வேறு வழக்குகளிலிருந்து தேசபக்தர்களை காப்பாற்றி இருக்கிறார். அவர்களுக்கு விடுதலையும் பெற்று தந்திருக்கிறார். அதன் பொருட்டு தேசபக்தர்கள் எப்பொழுதும் இவரது இல்லத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டு சென்றிருப்பார்கள். இளம் வயதிலேயே அத்தகு நிகழ்வினை கண்டு கொண்டிருந்த நீலகண்டன் ஐயாவிற்கு தேசபக்தி இயல்பாகவே வளர்ந்து வந்தது. அதன் பொருட்டு அந்நியர்களுக்கு எதிரான போராட்டத்தில் தீவிரமாக தம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறார். பல்வேறு விதமான போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கிறார். ஒருமுறை அந்நியர்களுக்கு எதிரான போராட்டம் நிகழ்ந்த பொழுது ஆங்கிலேயன் ஒரு பெண்ணை கைது செய்து அந்த பெண்ணை மிகவும் துன்புறுத்துகிறான். அந்த செய்தியானது நீலகண்டன் ஐயாவிற்கும் அவரது நண்பர்களுக்கும் தெரிந்த பொழுது அவர்கள் அனைவரும் சென்று அமிலத்தை அந்த ஆங்கிலேயன் மீது ஊற்றி விடுகிறார்கள். அதன் பொருட்டு இவர்களுக்கு ஐந்தாண்டு கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. தாமிரபட்டியா விருது இவரிடம் வந்து தன்னை பெருமைப்படுத்தியும் கொண்டிருக்கிறது. ஜூலை இருபத்தி ஒன்று இவர் அவதரித்த தினமாகும். தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.